Hello D M family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு இட்லி தான் பார்க்க போகிறோம். ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், புளிக்க வைக்க வேண்டாம், டைம் எடுத்துக்க வேண்டாம். சூப்பராக நிமிஷ நாயில் பண்ணக்கூடிய பொரி இட்லி தான் எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Very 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 easy method. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் ஒரு பேக்கெட் பொரி எடுத்துன்னு இருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து ஆயுத பூஜைக்கு வந்து மீந்து போன பொரி தான். அதனால தான் அங்கங்கே இந்த மாதிரி ஒரு ஒரு அவுல் கூட இருக்குது. ஸோ இந்த பொரியில் ஜலம் விட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏன்னா பொரியில் வந்து நல்லா அந்த அழுக்கு நிறையா இருக்கும். இந்த மாதிரி அலசி எடுத்துனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துன்ட்டு நல்லா புளிச்ச தயிர் ஒரு ரெண்டு கரண்டி இதில் விட்டு நம்ம இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். புளிச்ச தயிர் இருந்தால் இட்லி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். அதுக்கு தான் சொன்னேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டதுக்கப்புறம் ஒரு வாணால் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இந்த கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த மாதிரிலாம் வறுபட்ட உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம இந்த அரைச்சி வச்சுட்டுருக்கிற இந்த மாவில் சேர்த்துக்கணும். இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இப்போ தான் ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸாக இதில் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா நைஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துன்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, ஹெல்தியான கேரட்டு துருவல். இந்த கேரட் துருவலோட நம்ம பீட்ரூட் துருவல் சேர்த்துக்கலாம், நைஸாக பீன்ஸு சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு ஹெல்தியானது என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போது பொரியில் உப்பு இருக்கும். ஸோ பார்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்துக்க வேண்டியிருக்கும். உப்பு சேர்த்து நல்லா கலரினதுக்கப்புறம் இது ஜஸ்ட்டு பாண்டிங்க்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துட்டுருக்கேன். ரவா கூட சேர்த்தோன்னா நம்ம அடிகாசு ரவா இட்லி மாதிரி சூப்பராக இருக்கும். ரவா சேர்த்துன்ட்டு இந்த வெஜிடபிள்ஸ் அதுக்கப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்தோன்னா சேம் அடிகாசு இட்லி மாதிரியே இருக்கும். இப்போ நம்மளுக்கு பேட்டர் ரெடி. ஸோ இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ இந்த மாதிரி தடவி விட்டுன்ட்டு மாவு கன்சிஸ்டன்சியானால் இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இட்லி சாஃப்டாக வரும். தண்ணியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு நீத்து போய் இட்லி வந்து பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ மாவு நம்ம விடும்போது கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டி பதத்தில் தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஆவியில் வச்சு எடுத்தோன்னா இட்லி இந்த மாதிரி சூப்பர் சூப்பராக வெரி வெரி சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இட்லி நம்ம ஒரு பத்து நிமிஷம் எடுத்து வச்சு எடுத்த உடனே கண்டிப்பாக இது ஆறினதுக்கப்புறம்தான் நம்மளுக்கு வந்து இட்லி ஈஸியாக எடுக்க வரும். சுட சுட சாப்பிட்ணுன்னா தட்டில் வந்து இட்லி ஈஷிக்கும். ஆறினதுக்கப்புறம் பார்த்தா நம்ம சிரமப்படாமல் கையிலேயே எடுத்துடலாம், அந்த அளவுக்கு ஈஸியாக வந்துடும். என்ன நம்ம ஆற்றுல ஆயுத பூஜை பொரி இருந்தாலும் சரி, இல்லைன்னா என்ன ஒரு பேக்கெட் பொரி வாங்கி இப்போவே இந்த இட்லி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விறுவிறுப்பான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Soumya. Tata, bye. Thank you for watching.